வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன், திண்டுக்கல்லேருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம பண்ணைக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு இந்த Entrance வந்து ஃபிக்ஸ் பண்ணதான். ஆனால் அது போடாமல் உள்ளுக்குள்ளே வந்து பார்ட்டிசியன் மாதிரி போட்டு பார்த்துருந்தேன். ஆனால் அப்படி வந்துட்டு ரெண்டு செட்டு வந்து நம்மளால் ஒரே இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா எப்படியா இருந்தாலும் வந்துட்டு கோழிகள் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு நம்ம இந்த செட்டில் இருக்கிறது அந்த செட்டுக்கோ, அந்த செட்டில் இருக்கிறது இந்த செட்டுக்கோ, இல்லைன்னா நம்ம திறக்கும் போது மாறிக்கிறதோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாக வந்து ஒரே இடத்துக்குள்ளே ரெண்டு ஃபார்ம் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் வந்துட்டு ஒரே செட்டாகவே வந்துட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு இதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வராமல் இருந்தோம். வேறு மாதிரியான கேட்டுகள் யூஸ் பண்ணிவிட்டு அதை ஆல்டர்னேட்டாக பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து இப்போ தான் வந்துட்டு அதுக்கான வேலை வந்துட்டு பார்த்தேன். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்துட்டு கொத்தனார் வந்துட்டு யாரையும் விடலை, முழுக்க முழுக்க வந்துட்டு ஓனாக நானே பண்ணிட்டேன். இதுக்கு முன்னையும் வந்துட்டு அந்த பன்னெண்டு அடி கேட்டு போட்டதும் வந்துட்டு நானே தான் போட்டேன். ஸோ இதுவும் வந்துட்டு அதே மாதிரி தான். நல்லா வந்துட்டு ஆழமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ஆழம் இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து ஏற்கனவே அந்த பில்லர் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டு தான் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அதை தோண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு முழுக்க வந்துட்டு நல்லா ஆழமாக தோண்டி அதில் வந்துட்டு பண்ணிவிட்டு, அதே மாதிரி வந்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஆழத்துக்கு கொடுத்தா இருக்கும். எப்படின்னாக்கா அந்த பில்லர் இறங்குற இடத்த தவிர மற்ற இடத்துல அந்த மாதிரி வந்துட்டு போட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோ சிமெண்ட்டு வந்துட்டு அதுக்கு செலவாச்சு. அதில் இந்த இதில் வந்து அந்த சிமெண்ட்டோட வீடியோ மட்டும் நான் காட்டாமல் இருப்பேன். அதை வந்து தனியாக இன்னொருல வச்சு அதை மிக்ஸ் பண்ணனால இந்த மாதிரி நம்மளோட பண்ணைக்கு தேவையான சின்ன சின்ன வேலைகள் வந்துட்டு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னோம்னாக்கா வந்துட்டு நமக்கு வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நமக்கு வந்துட்டு அது ஒரு என்ன சொல்கிறது, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக அவசியம் அந்த மாதிரியும் வந்துட்டு நம்மளோட, ஏன்னா என்டையராக வந்து மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ரொட்டீனாக நம்ம அலையிற ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு இல்லாமல் பாடிக்கான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்குன்றதும் வந்துட்டு என்னோடய மைண்ட் செட்டு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வேலைகள் வந்து நானே எடுத்து செஞ்சுருவேன். அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இப்போ சிக்ஸு எல்லாமே பார்த்திங்கனாக்கா பொரிச்சிக்கிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் இன்னொரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்துட்டு அடுத்த பேட்ச் சிக்ஸ் ரெடி ஆயிரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ வந்து புக்கிங் போயிட்டுருக்கு. கிளிமூக்கு விசிறிவால் சிக்ஸ் வந்துட்டு புக்கிங்கில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு இப்போ மூணு பேர் புக் பண்ணியிருக்காங்க. நான் வந்து புக்கிங் வீடியோன்னு சொல்லி எதுவும் நான் போட கிடையாது.
ஆனால் கேட்டவங்கள்ட்ட வந்துட்டு இந்த குவாலிட்டியில் வரும் அப்படின்றதுக்கு வந்துட்டு நம்மளோட லாஸ்ட் பேட்சில் வந்துட்டு நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்ஸை வந்துட்டு நான் அனுப்பி இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஆஃப் கிலோ சைஸுக்கு ஒட்டி வரும்போது நான் வந்து கொடுத்துட்ருக்கேன், கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் வந்துட்டு அதை வந்துட்டு சொல்லும்போது வந்துட்டு அவங்க விருப்பப்பட்டு வந்து இது வரைக்கும் மூணு பேர் புக் பண்ணியிருக்காங்க. விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு பாஞ்சு நாள் சிக்ஸு, இருபது நாள் சிக்ஸு, அடுத்து பத்து நாள், இப்போ பொரிச்சது, இந்த மாதிரி சிக்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த வீடியோவில் எண்டில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா புக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவை தரமான கிளிமூக்கு விசிறிவால் சிக்ஸ் தேவை அப்படின்னா, ஏன்னா ஒரு கோழியில் வந்து பத்து சிக்ஸ் பொரிக்குதுன்னா பத்துமே வந்து குவாலிட்டியாக இருக்காது. நீங்கள் எப்படிப்பட்ட தாய் தகப்பனை போட்டிங்கனாலும் பத்துக்கு பத்து வராது. ஸோ பத்துக்கு ஆறு வரும், சரிங்களா? அந்த ஆறுன்றது வந்து நான் சொல்கிற ஸ்டாண்டர்டான குவாலிட்டி. ஸோ அந்த ஆறை தான் வந்துட்டு நம்ம முதல்ல பேசுகிறவங்களுக்கு அதே மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு விலை சொல்கிறோம் அப்படின்னா அந்த விலைக்கு ஃபிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம அந்த பொருளை கொடுத்துருவோம், சரிங்களா? அதுக்கடுத்து குவாலிட்டி குறையுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் விலையை குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியும், விலையை பொறுத்தளத்துக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னை பொறுத்தளத்துக்கு என் மனசுக்கு நேர்மையாக தரமான விலையில் நியாயமான விலையில் நான் கொடுத்துட்ருக்கேன்றது என்னோடய நம்பிக்கை. பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நம்ம பண்ணையோட அப்டேட் ஒன் பை ஒன் எல்லாமே போட்டுட்ருக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வந்து கிளிமூக்கு விசிறிவால் தகவல் வேணும்னாக்கா, இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்துட்டு மருத்துவ குறிப்பு சம்மந்தமாக சொல்கிறோம் அப்படின்னோம்னா நமக்கு ஆஃபீஸில் இருக்கையிலையோ மற்ற டயத்துலையோ தொடர்ந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நான் வீடியோஸ் வந்துட்டு இதிலே நாலஞ்சு வீடியோவுக்கு மேலே வந்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் தெளிவாக அதை வந்து எலாபரேட்டாக வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, மெடிசனை காட்டுறோம், அந்த மெடிசன் என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம், எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதை தாண்டி தீர்க்க முடியாத சிக்கல்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா வந்துட்டு ஃபோன் அடிங்க, சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ரெஃபர் ரெஃபர் பண்ணுங்கள். புதுசாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம தேவையான கைடன்ஸை வந்து நம்ம கொடுப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M farm Muniyappan, Dindigul.